நாட்டின் நாலா பகுதிகளிலும் நிலவுகின்ற சீரற்ற வானிலையின் காரணமாக பல பகுதிகளிலே மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று சில பகுதிகளிலே அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன, மரணங்கள் பதிவாக இருக்கின்றன. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கண்டி மாவட்டத்திலே அதிகளவிலான மரணங்கள் பதிவாக இருந்தன. அதே போன்று பதுளை மாவட்டத்திலும் அதிகளவிலான மரணங்கள் பதிவாக இருந்தன. அதே போன்று அம்பாறை மாவட்டம், அதே போன்று நுவரெலியா மாவட்டம், பல பகுதிகளில் இவ்வாறு அனர்த்தங்களில் சிக்கி மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலைமை சீராக வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வோம். மிக அவசரமாக இலங்கை தாய்நாடு வளமைக்கு திரும்ப வேண்டும். நாங்கள் இன்று இவ்வாறு இருந்தாலும் இன்றைய இரவு வேளையை கழிப்பதற்கு மக்கள் மிகவும் ஆபத்தான நிலைமையிலே அச்சத்துக்கு மத்தியிலே பல பகுதிகளில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலைமை மிக விரைவில் வளமைக்கு திரும்ப வேண்டும். நிலைமை சீராகும் வரை அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த சில மணித்தியாலங்களிலும் 200 மில்லிமீட்டர் சில பகுதிகளில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. கடும் மழை மற்றும் பலத்த காற்றின் காரணமாகவும் மண் சரிவின் காரணமாகவும் மலையகம் அதிகளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று கண்டி மாவட்டத்தில் 50 பேர் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே போன்று பதுளை மாவட்டத்தில் 35 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். நுவரெலியா மாவட்டத்திலும் அதே போன்று மலையகத்தின் ஏனைய பல பகுதிகளிலும் அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன. மலையகம் தொடர்பிலான ஒரு பார்வை அடுத்து.
இன்று அதிகாலை ஹப்புத்துளை பிற்றத்மலை பகுதியில் பாரிய மண்சரிவு ஏற்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட 150 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 400 பேர் பிற்றத்மலை தோட்ட பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் தொடரும் கடும் மழையால் ஏற்பட்டுள்ள மண்சரிவு அபாயம் காரணமாக குடியிருப்புகளிலிருந்து வெளியேறிய 66 குடும்பங்களைச் சேர்ந்த 230 பேர் கோணகலை தமிழ் வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இதே மாதிரி வருஷ வருஷங்களாக 3 வருஷமா வீடு இல்லாமல் நாங்கள் அவதிப்பட்டு இருக்கோம். அது இன்னும் யாரும் சரியான முறைக்கு தீர்மானம் கொண்டு வரல.
பசரிக்கும் மடுகஸ்தலாவைக்கும் இடையிலான வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்றின் மீது பாரிய மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. குறித்த வீதியுடனான போக்குவரத்தும் முற்றாக தடைப்பட்டுள்ளது. கடும் மழையால் கண்ணத்தோட்டை நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் புகுந்துள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்ததால் எட்டியாந்தோட்டை நகரம் முழுமையாக நீரில் மூழ்கியது. எட்டியாந்தோட்டை நகரை சூழவுள்ள பல தாழ்நில பகுதிகளிலும் வெள்ளம் தேங்கியுள்ளது. எட்டியாந்தோட்டை தாராக்குடை கிராமம் வெள்ளத்தில் மூழ்கியதால் மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். குயில்வத்தை மற்றும் ரொசல் ஆகிய பகுதிகளில் பாரிய மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மாகாணத்தில் நிலவும் சீரற்ற வானிலையினால் ஹட்டன் நுவரெலியா வீதியின் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஹட்டன் மத்திய பஸ் நிலையத்துக்கு அருகிலும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. தென் மாகாணத்திலும் நேற்று மாலை முதல் கடும் மழை பெய்து வருவதுடன் தெனியாய அக்குரச பிரதான வீதியின் ஓலக்கண்ட பிரதேசத்தில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தெனியாய மத்துகோவை தோட்டத்தில் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தால் வீடொன்று சேதமடைந்தது.
ஆம், நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று மலையகத்தின் பல பகுதிகளிலே குறிப்பாக களனிகங்கை பெருக்கெடுத்தமையின் காரணமாக சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. கலனிகங்கையினுடைய அபாய நிலைமை தொடர்ந்தும் அதிகமாகவே காணப்படுகின்றது. இதன் காரணமாக கேகாலை மாவட்டத்தின் பல பகுதிகள் தொடர்ந்தும் அபாய நிலையிலே காணப்படுகின்றன. குறிப்பாக ருவான்வெளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகள், அதே போன்று தெஹியோவிட்ட பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகள் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு தொடர்ந்தும் அபாய நிலைமைதான் காணப்படுகின்றது. கண்ணத்தோட்டை கிராமத்தை பொறுத்தமட்டிலே கண்ணத்தோட்டை கிராமம் இன்று காலை வெள்ளத்திலே மூழ்கியிருந்தது. தற்போது கூட அங்கு வெள்ள நிலைமை அதிகரித்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் கிடைக்கின்றன. சில வீடுகளிலே மக்கள் சிக்கியிருப்பதாகவும் தற்போது மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன.